அன்பிற்கினிய அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுவின் அச்சத்தை கொண்டு, அல்லாஹுவின் பயத்தை கொண்டு எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜும்ஆவுடைய உரையை தொடக்கம் செய்கிறேன். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக சமூகங்களில் நம்முடைய சமூகத்தை சிறந்த சமுதாயமாக, கண்ணியமிக்க சமுதாயமாக ஆக்கினான். அல்லாஹ் அனுப்பிய யூதர்களை விட, அல்லாஹ் அனுப்பிய நஸ்ரானிகளை விட, அல்லாஹ் அனுப்பிய அத்துணை சமுதாயங்களை விடவும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், சிறப்புப்படுத்தினான், மகிமைப்படுத்தினான். ஆனால் அந்த கண்ணியம், அந்த சிறப்பு, அந்த மதிப்பு இந்த சமுதாயத்திலே இன்றைய காலத்திலே இருக்கிறதா? அல்லது முஸ்லிம்கள் கேவலப்படுத்தப்பட்டவர்களாக, இழிவுபடுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்களா? அன்பிற்கினியவர்களே, ஒரு சுப செய்தியை சொல்லி உங்களுக்கு நான் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே, யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். இந்த உலகத்தில் உள்ள அத்துணை காபிர்களும், அத்துணை யகூதிகளும், அத்துணை நஸ்ரானிகளும் சேர்ந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் இஸ்லாமிய ஒளியை அழித்து விட முடியும், வாய்களால் ஊதிவிட முடியும் என்று நினைத்தால் முடியாது. வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். காஃபிர்கள் வெறுத்தாலும் சரியே, யகூதிகள் வெறுத்தாலும் சரியே, மஜூசிகள் வெறுத்தாலும் சரியே, ஷியாக்கள் வெறுத்தாலும் சரியே, அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்டங்களை, ஒளியை பூரணமாக்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பிற்கினியவர்களே, ஆனால் இன்றைய காலத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களின் நிலைமைகளை பார்க்கிறோம். முஸ்லிம் நாடுகளிலே முஸ்லிம்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பார்க்கிறோம். ஆனால் இது ஒரு புறம் நடந்தாலும், இதை கேள்விப்பட்ட பிறகும், இதை தெரிந்த பிறகும், இது நடக்கிறது என்று புரிந்த பிறகும் ஒரு சமூகம் இன்னும் தூங்கிக் கொண்டிருப்பதையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு சமூகம் அதை பற்றிய அக்கறை இல்லாமல், அதை பற்றிய கவலை இல்லாமல், அதை பற்றிய உணர்வில்லாமல் செத்த மிருகங்களை விட கேவலமாக வாழ்வதை பார்க்கிறோம். அல்லாஹ் மன்னிப்பானாக, அல்லாஹ் நேர்வழி காட்டுவானாக, நம்முடைய நோக்கத்தின் பக்கம் அல்லாஹ் நம்மை திருப்புவானாக.
அன்பிற்கினியவர்களை, எதை பற்றி சொல்லுகிறேன்? இன்றைய காலத்திலே வாழக்கூடிய முஸ்லிம் நாடுகளின் மத்தியிலே குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாட்டை அந்த நாட்டை குறித்து சுப செய்தி சொல்லி இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே முஸ்லிம்களின் கரங்களிலே அதனுடைய சாவிகள் ஒப்படைக்கப்பட்டன. அந்த சிரியா தேசம், அந்த சிரியா மாநகரம் இப்போது எந்த நிலைமையிலே இருக்கிறது? அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அங்கே முஸ்லிம்கள் வாழ்கிறார்களா இல்லையா? அங்கே முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய கொடுமைகள் என்ன? அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கூட தெரியாத முஸ்லிம்களாக, அப்பாவிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூற்றிலே தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு சத்தியமிட்டு சொல்லுகிறேன் அல்லாஹ்வின் மீது, சிரியாவிலே என்ன நடக்கிறது என்று தெரியாது. அல்லாஹ் அக்பர். இந்த நிலைமையிலே நம்முடைய மரணம் வந்தால், இந்த நிலைமையிலே நாம் ரப்பை சந்தித்தால், இந்த நிலைமையிலே அல்லாஹ்விற்கு முன்னால் நிறுத்தப்பட்டால், நம் சகோதரர்களுக்கு மீது நடத்தப்பட்ட கொடுமைகளுக்கு நாம் பதில் சொல்லாதவர்களாக அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்குரியவர்களாக மாறிவிடுவோம். அல்லாஹ் மன்னிப்பானாக. அன்பிற்கினியவர்களே, சிரியா தேசம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலே கைப்பற்றப்பட்டது, முஸ்லிம்களின் கரங்களிலே ஒப்படைக்கப்பட்டது. எப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மரணித்தார்களோ, எப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த இரு சஹாபிகளுக்கும் இடையிலே சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதோ, அதிலிருந்து சிரியா தேசம் முஸ்லிம்களின் கரங்களில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செல்ல ஆரம்பித்தது. முஸ்லிம்கள் வாழ்ந்தார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டிலே வாழக்கூடிய எல்லா மதத்தவர்கள் கொள்கைத்தவர்களையும் விடவும் நம்முடைய கொள்கையை பின்பற்றக்கூடிய, அல்லாஹ்வுடைய வேதத்தை தௌஹீதை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் தான் இன்னும் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆட்சி நம்மிடத்திலே இல்லை, ஆனால் அதிகாரம் நம்மிடத்திலே இல்லை. எந்த ஒரு நாட்டிலே முஸ்லிம்கள் கோடி வாழ்ந்தாலும் சரி, முஸ்லிம்கள் எண்ணிக்கையே அந்த நாடாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய உதவி இல்லை என்றால், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் அங்கே இஸ்லாமிய ஆட்சி நடக்காது, அங்கே முஷ்ரிக்குகள் ஆட்சி செய்வார்கள் என்று பார்க்கிறோம். முஸ்லிம் நாடுகளை இன்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய கண்களால் முஸ்லிம் நாடுகளில் முஸ்லிம் ஆட்சி நடக்கிறதா அல்லது யகூதி நஸ்ரானிகள் மஜூசிகளின் ஆட்சி நடக்கிறதா? அன்பிற்கினியவர்களே, சிரியா தேசம் முஸ்லிம்களால் நிம்மதியாக ஆட்சி நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த தேசத்திலே சிறிது சோதனைகளுக்கு பிறகு ஷியாக்களுடைய கையிலே ஆட்சி வந்தது. அவர்களுடைய ஆட்சி காலத்திலே முஸ்லிம்களுக்கு எதிரான சில வன்முறைகளை தூண்டிவிட்டார்கள். ஆனால் அது பெரிதாக பதிக்கவில்லை. ஆனால் எப்போது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, அல்லாஹ்வின் கோபம் இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, நாயை விட கேவலமாக மரணம் அடையக்கூடிய இந்த இந்த பஸார் என்ற இந்த பஸாரை என்ற ஒரு ஒரு யகூதி ஒரு ஷியா ஆட்சி நடந்ததோ அப்போது முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளை தீயை மூட்டி தூண்டிவிட்டான். பள்ளியிலே சென்று ஷியாக்களை மது அருந்த வைத்தான். பள்ளியிலே சென்று தொழக்கூடிய முஸ்லிம்களை கொல்ல வைத்தான். பள்ளியிலே சென்று ஜும்ஆ நேரத்திலே அத்துணை முஸ்லிம்களையும் ஜனாசாவாக மாற்றினான். அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்கள், ஜும்ஆ நடந்து கொண்டிருக்கிறது. சிரியாவிலே ஜும்மா நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக, நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்ததை சொல்லவில்லை, இரண்டு மாதங்களுக்கு முன்னால் நடந்ததை சொல்லுகிறேன். இரண்டு மாதங்களுக்கு முன்னால் நடந்ததை சொல்லுகிறேன். ஜும்ஆ நடந்து கொண்டிருக்கிறது. மிம்பரிலே இமாம் குத்துபா செய்து கொண்டிருக்கிறார். வருகிறான் அவர்களுடைய கூட்டத்தின் ராணுவர்கள் வந்து எல்லாவரையும் துப்பாக்கியால் காட்டி எழச் சொல்லுகிறான். எழுபது ஆண்டுகள் அந்த பள்ளியிலே தொழுத ஒரு வயதானவர் எழுந்திருக்கிறார். நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டாமா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தடை செய்கிறாய் என்று கேட்கிறார். ஏறி மிதித்து களத்திலே காலை வைத்து, இது அல்லாஹ்வின் பூமி அல்ல, பஸாரின் பூமி என்று சொல்லுகிறார்கள் என்றால் இவர்கள் யாராக இருப்பார்கள்? இவர்கள் எந்த மதத்தினராக இருப்பார்கள்? பஸார் தான் எங்களுடைய கடவுள், அவனைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்று அத்துறை ராணுவ ராணுவ வீரர்களும் முழக்கமிடுகிறார்கள். அந்த வயதானவரை தூக்கி சென்று காரிலே ஏற்றி கொண்டு விட்டார்கள். அந்த கிள அந்த வயதானவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை. யோசித்து பாருங்கள். தெருவிலே நடக்கக்கூடிய முஸ்லிம்களை கொல்லுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்திலே அல்லாஹ் கட்டளையிட்ட ஜிஹாதை செய்யுமாறு மக்களை ஏவக்கூடிய ஆலிம்களை கொல்லுகிறார்கள், கொலை செய்கிறார்கள். இதை விட ஒரு கொடுமை என்ன இருக்க முடியும்? மார்க்க அறிஞர்களை கண்ணியப்படுத்தி அவர்களை நாம் மதித்து அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய அந்த சமூகம் மார்க்க அறிஞர்களை கொலை செய்கிறது மக்களின் கண்களுக்கு முன்னால். இதையெல்லாம் பொறுக்க முடியாமல் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட ஜிஹாத் எப்போது கடமையானதோ அப்போது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், முழு முஸ்லிம்களும் ஜிஹாதிலே இறங்கினார் இறங்கினார்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சிரியா தேசத்தின் மீது கருணை காட்டுவானாக. சிரியா தேசத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக போராடக்கூடிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கருணை காட்டுவானாக. அந்த ஷியாக்களால் கொல்லப்பட்ட முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை பரிசாக ஆக்குவானாக. நாளை மறுமையிலும் இம்மையிலும் அவர்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் இந்த உலகத்திலே பறைசாற்றுவானாக. அவர்களை கொன்றொழித்த ஷியாக்களை அல்லாஹ் கேவலப்படுத்துவானாக. அவர்களின் கபூர்களை அல்லாஹ் நெருப்பால் நிரப்புவானாக. நாளை மறுமையிலே நரகத்தை அவர்கள் மீது அல்லாஹ் சாட்டுவானாக. அன்பிற்கினியவர்களே, பச்சிளம் குழந்தைகள் முதற்கொண்டு வயதான பெண்கள் வரை, கர்ப்பிணி பெண்கள் வரை அவர்கள் மண்ணிலே புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், இணையதளங்கள் உங்கள் கண்களுக்கு முன்னால் அந்த முஸ்லிம்கள் நிலைமைகளை எடுத்துச் சொல்லும்.
எடுத்துச் சொல்லும் பாருங்கள். அல்லாஹ் அக்பர். ஒரு முஸ்லிம் பெண்ணை நடுத்தெருவிலே தரதரவர இழுத்து விட்டு அல்ஹம்துலில்லாஹ் பார்க்கிறோம் ஒரு சுமையாவை இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதை, ஒரு பாத்திமாவை பார்க்கிறோம், ஒரு ஜைனபை பார்க்கிறோம். இழுத்து வருகிறார்கள். ஒரு ராணுவ வீரன், அந்த ஷியா மதத்தவன் தன்னுடைய ஷூவை ஷூவை வைத்து அந்த பெண்ணுடைய தொண்டைகளை மிதிச்சு சொல்லுகிறான், அல்லாஹ்வை இறைவன் இல்லை என்று சொல்லுன்று. சுப்ஹானல்லாஹ். சுமையாவுடைய வாழ்க்கையிலே பார்க்கவில்லை ரலியல்லாஹு அன்ஹா. பாருங்கள், ஒரு முஸ்லிமை எடுத்து வருகிறார்கள். நன்றாக பெரிய தாடி வைத்திருக்கிறார், அழகான இஸ்லாமிய ஆடையை அனுபவித்து அணித்து அணிந்திருக்கிறார். அவரை படுக்க வைத்து ஷூவிலே அவர் ஷூவிலே காலிலே மிதிக்கிறார்கள், கொடுமைப்படுத்துகிறார்கள், மர்மஸ்தானத்திலே மிதிக்கிறார்கள் என்று அவர்களே தாங்க முடியுமா ஒரு முஸ்லிமால்? அத்துணை ராணுவ வீரர்களும் கொடுமைப்படுத்துகிறார்கள். எப்படி ஹுபைபை கொடுமைப்படுத்தி, எப்படி ஹுபைபை கொடுமைப்படுத்தி, எப்படி அம்மாரை கொடுமைப்படுத்தி ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிலைகளை புகழ்ந்து சில வார்த்தைகளை வாயால் சொன்னார்களோ அது போன்று இந்த மனிதனும் வாயால் கூறினார். பஸாரை புகழ்ந்து. அல்லாஹ் அக்பர். அம்மாரையாவது விட்டு விட்டார்கள் அந்த முஷ்ரிக்குகள், ஆனால் இவரை விடவில்லை. பெட்ரோலை ஊற்றி கொளுத்து விட்டார்கள் கண்களுக்கு முன்னால். சுப்ஹானல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, இன்னும் என்ன கொடுமை தெரியுமா? பச்சிலம் குழந்தைகளை தாய்களை நிறுத்தி கொண்டு தாயை கட்டி வைத்து அந்த பச்சிலம் குழந்தையின் நெத்தியிலே துப்பாக்கியை வைத்து சுடுகிறார்கள். அந்த தாய் என்ன வார்த்தை சொன்னார்கள் தெரியுமா? அந்த நேரத்திலே அல்லாஹ் அந்த பெண்ணை சொர்க்கத்தின் பெண்ணாக ஆக்கி அருள் புரிவானாக. யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். தன் குழந்தையுடைய ஜனாசாவை பார்த்து அந்த பெண் சொல்லுகிறார், அல்ஹம்துலில்லாஹ், என் மகன் அல்லாஹ்வுடைய பாதைக்காக கொல்லப்பட்டு விட்டார் என்று. சுப்ஹானல்லாஹ். சஹாபிய பெண்மணிகளின் வார்த்தை வாய்களின் இந்த வார்த்தையை நாம் கேட்கவில்லையா? ஒரு பெண்மணி ஓடி வருகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், ஐந்து ஆண் குழந்தைகளை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்தான். அந்த ஐந்து ஆண் குழந்தைகளும் அல்லாஹ்வுடைய பாதைக்காக இறந்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, சிரியாவில் அந்த பெண் கூறுகிறார், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், கண்ணீர் மழையோடு சொல்லுகிறார், என் பிள்ளையை அந்த மக்கள் கொன்று விட்டார்கள் அல்லாஹ்வுடைய பாதைக்காக, என் பிள்ளை சொர்க்கத்திலே உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று. சுப்ஹானல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, இன்னும் அவர்களுடைய கலவரங்கள் நின்ற பாடில்லை, முஸ்லிம்களின் முழக்கங்கள் நின்ற பாடில்லை. அவர்கள் இரவிலே தூங்குவதில்லை, அவர்கள் உணவு உண்பது இல்லை, முழு நேரமும் அல்லாஹ்வுடைய தக்பீரை மொழிந்தவர்களாக, அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வுடைய எதிரி பஸார், அல்லாஹ்வுடைய எதிரி பஸார், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று முழக்கமிட்டவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறவில்லையா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லையா? அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம் லா யظ்லிமுஹு வலா யுஸ்லிமுஹு மன் கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி கான அல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமின் சகோதரன், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமின் சகோதரன். யார் அந்த முஸ்லிமின் தேவையை நிறைவேற்றுகிறானோ அல்லாஹ் அந்த முஸ்லிமுடைய தேவையை நிறைவேற்றுகிறார். அல்லாஹ் அக்பர். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன் ஃபர்ரஜ அல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பத்தி யௌமில் கியாமா. யார் இந்த முஸ்லிமின் கஷ்டத்தை நீக்குகிறானோ அல்லாஹ் நாளை மறுமையிலே அந்த முஸ்லிமின் கஷ்டங்களை நீக்குவான். மேலும் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு உடம்பை போன்றவன், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு உடம்பை போன்றவன். அவனுடைய காலிலே அடிபட்டால் எப்படி கண் கண்ணீர் வடிக்கிறதோ அது போன்று ஒரு முஸ்லிமின் கஷ்டத்தை உணராத வரை நீங்கள் மூமின்களாக ஆக முடியாது. அன்பிற்கினியவர்களே, அங்கே நம் சகோதரன் கொல்லப்படுகிறான், அங்கே நம் தாய் கொல்லப்படுகிறார், ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களை சகோதரர்களாக, அவர்களை உங்கள் உறவினர்களாக, அவர்களை நம்முடைய தாயாக, நம்முடைய பெற்றோர்களாக, நம்முடைய பிள்ளைகளாக நாம் அங்கீகரிக்காத வரை நாளை மறுமையிலே சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது. அங்கே நம் சகோதரன் கொல்லப்படுகிறான், நம் சகோதரன் ரத்தங்கள் ஓட்டப்படுகிறது, நம் தாயுடைய பிணங்கள் மிதந்து கொண்டிருக்கிறது அந்த நாட்டிலே. ஆனால் நாம் நிம்மதியாக உறங்கிக் கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கிறோம், நிம்மதியாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம், நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த கவலையும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை. யார் இருந்தால் எங்களுக்கு என்ன, அவர்கள் அந்த நாட்டிலே போர் புரிகிறார்கள், அவர்களுக்கு தான் கடமை, எங்களுக்கெல்லாம் கடமை இல்லை என்று மமதையிலே இருக்கிறோமே. அல்லாஹ்வுடைய தண்டனை அந்த நாட்டிலே வந்ததை போன்று இந்த நாட்டிலே வருவதற்கு எத்தனை நேரங்களாகும்? அல்லாஹ் எதிரிகளை நம் மீது சாட்டுவதற்கு, பாசிச பயங்கரவாதிகளை நம் மீது அல்லாஹ் திரிப்பதற்கு, மற்றொரு பாபர் மஸ்ஜித் இடிப்பதற்கு இன்னும் எத்துணை மணி நேரங்கள் ஆகும்? இன்னும் விழிக்கவில்லை, இன்னுமா உறங்கிக் கொண்டிருக்கிறோம், இன்னுமா சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், இன்னுமா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றாமல் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய தாய், நம்முடைய சகோதரர்கள், அவர்களின் ரத்தங்கள் ஓட்டப்படுவது நம்முடைய ரத்தங்கள் ஓட்டப்படுவதற்கு சமம். அவர்களுடைய பிள்ளைகள் கொலை செய்யப்படுவது நம்முடைய பிள்ளைகள் கொலை செய்யப்படுவதற்கு சமம். அவர்களுடைய சகோதரர்கள் கொல்லப்படுவது நம்முடைய சகோதரர்கள் கொல்லப்படுவதற்கு சமம். ஆனால் நம்முடைய நிலைமை என்ன? ஜிஹாதை விடுங்கள். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, யா அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவாயாக, என் சகோதரர்கள் கொல்லப்படுகிறார்கள், என் தாய் கொல்லப்படுகிறார், என்னுடைய என்னுடைய தாய் என்னுடைய என்னுடைய சகோதரனின் மனைவி கொல்லப்படுகிறார், என்னுடைய பிள்ளைகள் இரத்தங்களாக இழந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் உடல்களிலே துப்பாக்கி குண்டுகள் துளைக்கப்பட்டிருக்கின்றன, அவர்கள் கழுத்துகளிலே நசராணி யகூதி ஷியாக்களின் கால் தடங்கள் படிந்திருக்கின்றன, யா அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பாயாக என்று ஒரு முறை ஒரு முறை வாயிலாவது பிரார்த்தனை செய்த முஸ்லிம்கள் இந்த தமிழ்நாட்டிலே வாழ்கிறார்களா? ஏதாவது தங்களுடைய இயக்கத்தை பற்றி பேசிவிட்டால், தங்கள் இயக்கத்தில் உள்ள ஒருவனை அடித்து விட்டால் போர்க்கடிகளை தூக்கிக் கொண்டு நாட்டையே முற்றுகையிடும் அளவிற்கு போராட்டம் நடத்தக்கூடிய இந்த முஸ்லிம் இயக்கங்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அவர்களின் நோக்கங்கள் எல்லாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? அல்லாஹ்வுடைய பாதைக்காக தன்னுடைய சகோதரன் கொல்லப்படும் பொழுது அதை எதிர்த்து போராட வேண்டிய, அதை தடுத்து நிறுத்த வழிகளை ஏற்படுத்த வேண்டிய ஒரு முஸ்லிம் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறான் இந்த நாட்டிலே? அதுவும் குறிப்பாக அதுவும் குறிப்பாக தன்னிடத்திலே ராணுவ பலம் இருக்கிறது, தன்னிடத்திலே செல்வ பலம் இருக்கிறது, தன்னிடத்திலே ஆட்சி பலம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் நாடு என்று தன்னை கற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சவுதி அரேபியா என்ன செய்து கொண்டிருக்கிறது? அவன் நாடினால் இதை தடுக்க முடியாது, அவன் நாடினால் இதை நிறுத்த முடியாது அல்லாஹ்வின் உதவியை கொண்டு. ஆனால் யாரோ வெடிபடுகிறார்கள், நாம் பேசினால் நம் தலைக்கும் இது வரும் என்று பயந்து ஆண்மையற்றவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறானே இந்த சவுதி அரசாங்கம், இவன் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே என்ன கதிக்கு ஆளாகப் போகிறான் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆப்கானிஸ்தான் சென்று விட்டது, ஈராக் சென்று விட்டது, ஈரான் சென்று விட்டது, இன்னும் முஸ்லிம் நாடுகள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ரஷ்யா சென்று விட்டது, சிரியாவும் சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாளை இந்த முழு உலகமும் அவர்களின் கரங்களிலே வருவதற்கு முன்னால் விழித்துக் கொள்வோம், ஈமானை பாதுகாத்துக் கொள்வோம், இஸ்லாமை பேணிக் கொள்ளுவோம், அல்லாஹுடைய உதவியுடன் வாழ்வோம். அல்லாஹுடைய உதவியுடன் நம்முடைய வாழ்க்கையை கழிப்போம். காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை அல்லாஹ் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற முழக்கத்தின்படி பேசுவோம், வாழ்வோம். அப்படி வாழ்ந்தால்தான் இந்த சூழ்ச்சிகளை எல்லாம், இந்த யகூதிகளின் வலைகளை எல்லாம் நாம் அடக்க முடியும். அப்படி வாழாத வரை இந்த வலையிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மக்களாக நாம் மாறிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனைகளில் நினைவுபடுத்துங்கள். உங்களுக்கு தெரிந்த சகோதரர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். முஸ்லிம் நாடுகளிலே முஸ்லிம்கள் நடத்தப்படும் நிலைமையை எடுத்துச் சொல்லுங்கள். அவர்களையும் துஆ செய்யும்படி சொல்லுங்கள். நீங்களும் அல்லாஹ்விடத்திலே அழுதவர்களாக, அல்லாஹ்வின் முன்னணியிலே தொழுதவர்களாக, அவர்களுக்காக நோன்பு நோற்றவர்களாக, அல்லாஹ் நமக்கு கடமையாயிருக்கிற கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜிஹாதை செய்யுங்கள். அவர்களுக்காக செல்வங்களை அனுப்புங்கள். அவர்களுக்காக உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். அவர்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையிலே இருங்கள். அவர்களுடைய பிள்ளைகளுக்காக, அவர்களின் மனைவிமார்களுக்காக, அவர்களின் தாய்களுக்காக, அல்லாஹ் மன்னிப்பானாக, நம்முடைய தாய்க்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய சகோதரர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள். யா அல்லாஹ், யகூதிகளின் நஸ்ரானிகளின் சூழ்ச்சிகளை நிறுத்துவாயாக. ஷியாக்களின் அட்டூழியத்தை நீ ஒழிப்பாயாக. சிரியாவிலே அழியக்கூடிய முஸ்லிம்களை நீ பாதுகாப்பாயாக. சிரியா தேசத்தை முஸ்லிம்கள் ஆட்சி நடத்தக்கூடிய தேசமாக மாற்றுவாயாக. சிரியா தேசத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற முழக்கத்தை நீ ஊன்றுவாயாக. சிரியாவிலே வாழக்கூடிய யகூதிகளையும் நஸ்ரானிகளையும் ஷியாக்களையும் அந்த நாட்டிலிருந்து அடித்து துரத்துவாயாக. அவர்களை கேவலப்படுத்துவாயாக. அவர்களை இந்த மண்ணுக்குள் புதைப்பாயாக. எப்படி ஃபிரௌனை அழித்தாயோ, எப்படி நம்ரூஜை அழித்தாயோ, அது போன்று நீ பஸாரையும் அழிப்பாயாக. முஸ்லிம்களை கொன்றொழித்து அவனை விட்டு விடாதே ரப்பே. உன்னுடைய ஆட்சியை நீ நிலைநிறுத்து, உன்னுடைய அதிகாரத்தை நீ காட்டு, உன்னுடைய ஆட்சி பலத்தை நீ காட்டு. அவர்களுக்கு இஸ்லாம் என்றால் என்னவென்று புரியவை, உன்னுடைய சக்தி என்றால் என்னவென்று புரியவை. உன்னால் என்ன செய்ய முடியும், உங்கள் அல்லாவால் உங்கள் அல்லாவால் என்ன செய்ய முடியும், செய்து கொள்ளட்டும் என்று சவால் விடக்கூடிய அந்த பஸாரை யா அல்லாஹ் உன்னுடைய ஆட்சியை காட்டி நீ அழித்து காட்டு, உன்னுடைய படைகளை அனைத்து நீ அழித்து காட்டு. அவர்களை நீ யார் என்பதை ஃபிர்அவுனை புரிய வைத்தது போல், நம்ரூஜை புரிய வைத்தது போல், காரூனை புரிய வைத்தது போல் அந்த பஸாருக்கு நீ யார் என்பதை புரிய வைப்பாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு வெற்றி அளிப்பாயாக, கண்ணியத்தை அளிப்பாயாக. எல்லா எல்லா சகோதரர்களையும் நிம்மதியாக உன்னுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவிலே வாழ்ந்து அதன்படி மரணிக்க வைப்பாயாக. யா அல்லாஹ், நீ ஜிஹாதை கொடுத்தாலும் யகூதிகளையும் நஸ்ரானிகளையும் மஜூசிகளையும் முஸ்லிம்களுக்கு எதிராக நீ திரப்பி விட்டாலும் அவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து சஹாபாக்கள் எப்படி ஜிஹாதிலே மரணித்தார்களோ அது போன்று மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் கொடுப்பாயாக. யாருடைய உள்ளத்திலே ஜிஹாதுடைய ஆசை இல்லையோ அவன் முனாஃபிக்காக இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களோ அது போன்ற ஆசைகளை விட்டு என்னை நீக்குவாயாக. யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய உன்னுடைய பாதையிலே நீ வாழ்ந்து மரணிப்பதற்கு வாய்ப்பளிப்பாயாக. எப்படி அனஸ் இப்னு நதுர் கூறினாரோ, யா அல்லாஹ் நீ எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தால் நீ பார்ப்பாய் அடுத்த போர்க்களத்திலே என்ன செய்வேன் என்று. உஹது போர்க்களத்திலே கலந்து கொண்டு எப்படி அனஸ் இப்னு நதுர் உடம்புகள் சிக்குநூறாக சிதறடிக்கப்பட்டு இறந்தாரோ அது போன்று மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எப்படி அபூ ஹுதைமா தன்னுடைய மனைவி மக்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வெயிலிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள், இந்த நேரத்திலே நான் சுகம் அனுபவிக்க வேண்டுமா, இந்த நேரத்திலே உணவு உண்டு மனைவியோடு வாழ வேண்டுமா என்று ஜிஹாதுக்கு புறப்பட்டு சென்ற அந்த அபூ ஹுதைமாவை போன்று எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவாயாக. ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடனே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. முஸ்லிம்களின் கரத்திலே சில உலகத்தின் அடி கடிவாளத்தை ஆட்சியை கொடுப்பாயாக. ரப்பே, அவர்களுடைய ஆட்சிகளை சூழ்ச்சிகளை அவர்களுக்கு எதிராகவே திருப்பி விடுவாயாக. அக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வஸ்தக்ஃபிருல்லாஹ்.